ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்கபாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. இன்னைக்கு 54வது தசகம் பாராயணம். பூனிலாய ஐந்துமாய் புனர்க்க நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாயது ஒன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீனிலாய வண்ண நின்னை யார் நினைக்க வல்லரே. அதாவது அந்த பரமாத்மா 5 பூதங்கள்லையும் நிறைஞ்சிருக்காரு. ஆகாசமாகவும் வாயுவிலையும் அக்னியிலையும் நீர்லையும் நிலத்திலையும் அப்படி நிறைந்திருக்க அந்த பரமாத்மா அவரோட உருவமான கிருஷ்ண அவதாரம், அந்த அவதாரத்தை பற்றி தான் நாம் இப்போது ஸ்ரீமன் நாராயணியத்தில் 53வது தசகம் வரைக்கும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு பாராயணம் 54வது தசகம். இந்த தசகத்தில் அடுத்து என்ன லீலை செய்ய போகிறாரு இந்த கண்ண பரமாத்மா அப்படிங்கிறது தான் பட்டத்ரிகள் பாகவதத்தோட 10வது ஸ்கந்தத்துலேருந்து எடுத்து இங்கே எழுத போகிறாரு. தன்னோட வாத ரோகம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் இட்ட கட்டளையான பாகவதத்திலேருந்து மீனை தொட்டு எழுதுக அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பாகவதத்தோட சாரத்தை அவ்வளோ பெரிய கிரந்தத்தோட எல்லா ஸ்லோகங்களையும் சுருக்கி ஸ்ரீமன் நாராயணியமாக படைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் 100 நாட்கள் இந்த படைப்பை செய்கிறாரு. அப்படி செய்யும்போது அவர் இந்த நூலை ஆரம்பித்து 54வது நாளாயிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு பட்டதிரிகள் சொல்கிறாரு, குருவாயூரப்பா, முன்னாடி ஒரு காலத்தில் சௌபரி அப்படிங்கிற ஒரு மகரிஷி உங்களை சேவிக்கிறதுக்காக ரொம்ப காலமாக யமுனை ஆற்றில் மூழ்கி தவத்தை மேற்கொண்டிருந்தார். எவ்வளோ நாள் தெரியுமா? 12 ஆண்டுகள். அவருக்கு உங்கள் மேலே அவ்வளோ பிரேமை, உங்களை தரிசிக்கணுன்றதுக்காக நீருக்குள்ளேயே மூழ்கி இருந்து தவம் செஞ்சார். அப்போது தவம் செய்யும்போது அவர் அங்கே விளையாட்டுக்கள் விளையாடிட்டு இருந்த மீன் கூட்டங்களை பார்த்தாரு. அதுக்கு மேலே அவருக்கு அன்பு வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அதே சமயம் அவர் உங்களோட வாகனமான ஸ்ரீ கருட பகவானையும் தரிசிச்சாரு. குருவாயூரப்பா, திருஷகுமாரனான உங்களோட வாகனமாகி அந்த கருடன் பசி காரணமா அந்த யமுனை நதியில, அதாவது காளிந்தின்னு சொல்லப்படும் அந்த நதியில உள்ள மீனை தின்றதை பார்த்து இந்த முனிவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அவருக்கு அந்த மீன்கள் மேலே அவ்வளோ அன்பு. அதனால கருட பகவானை நோக்கி, இனி இங்கு நீ உயிர்களை தின்னின்னா உனக்கு உன்னோட உயிரை நீ இழப்பாய் அப்படின்னு சொல்லி சபிச்சிட்டாரு.
இது நடந்துட்டுருக்க இதே சமயத்துல இன்னொரு இடத்துல காளியன் அப்படிங்கிற ஒரு விஷ நாகம் வாழ்ந்துட்டு வந்தது. அது எங்க இருந்தது அப்படின்னா, அது ரமணக்கன் அப்படிங்கிற ஒரு தீவுல இருந்தது. அந்த ரமணக்க தீவுல இந்த காளியன்ற விஷநாகம் விஷத்தோட திமிரால பாம்போட பகைவனான கருடனுக்கு வைக்கப்பட்ட பலி பாகத்தை அது சாப்பிட்டுருச்சு. இது என்ன கதை சொல்லுவாங்கன்னா, கருடன் எல்லா பாம்புகளையும் சாப்பிட்டே வர பாம்புகள்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்துச்சான். நாங்கள் எங்களுக்குள்ளேயே பகிர்ந்துக்கிட்டு உனக்குரிய உணவை தந்துடுறோம், நீ எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி. அதனால கருடனுக்கு பலிபாகம்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சது. அந்த பாகத்தை இந்த காளியன்ற நாகம் சாப்பிட்டுருச்சு. தங்களோட பாத கமலங்கள்ல பக்தி பூண்ட கருடன் இதை பார்த்துட்டு ரொம்ப கோபம் கொண்டு தன்னோட இறக்கையால அந்த காளியனை அடிச்சு விரட்டுச்சு. இப்போ அந்த காளியன் பயந்து கருடனோட அடிக்கு பயந்து அது அந்த தீவிலிருந்து கிளம்பி கருடன் வர முடியாத இந்த காளிந்தி மடுவுக்கு வந்துருச்சு. இந்த காளிந்தி மடுவில் தானே சௌபரின்ற முனிவர் தவம் செஞ்சாரு. இது சௌபரி மடுன்னு கூட பெயர் பெற்றுச்சு. அந்த மடுவில் தான் இப்போ இந்த காளியன் வந்து தன்னோட குடும்பம் சகிதமாக அங்கே குடிக்கொண்டிருந்தது. அந்த கொடிய காளியன் அந்த யமுனை மடுவில் வசிச்சு வரும்போது விஷத்தோட கொடுமை ரொம்ப அதிகமாக இருந்தது. காளியன் கடல்ல இருக்கும்போது அந்த விஷத்தோட தன்மை அதிகமாக தெரியாது, அதனால அது உயிரினங்களை பாதிக்காது. ஆனால் அதே காளியன் யமுனை மடுவில் இருக்கும்போது அது ஒரு ஆறு. அந்த ஆற்றங்கரை சுற்றி இருக்கிற எல்லா ஜீவன்களும் அதனால் பாதிக்கப்பட்டுச்சு. அந்த ஆற்றோட கரையில் இருந்த மரங்கள் நாசமடைஞ்சது. ஆகாயத்தில் பறக்கிற பறவைகள் கூட இந்த விஷத்தாக்கத்தினால மயங்கி மடிந்து விழுந்தன. இதை கண்ட நீங்க ரொம்ப மனசு வருத்தப்பட்டீங்க, உருகி போனீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க, பலராமனை விட்டுட்டு தனியாக யமுனை கரைக்கு வந்தீங்க. அப்படி வரும்போது உங்களோட நண்பர்கள் எல்லாருமே வெயிலோட கொடுமை தாங்க முடியாம அந்த யமுனை நதிக்கரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து பருகுனாங்க. அந்த நண்பர்கள் மட்டும் இல்லை, நீங்க கொண்டு வந்த கன்றுகளும் பசுக்களும் கூட அந்த நீரை எடுத்து தாகம் தீர்த்துச்சு. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க எல்லாருமே மயங்கி மயங்கி விழுந்தாங்க. அவங்களோட உயிரை அந்த விஷம் கொண்ட அந்த நீர் எடுத்துக்கிச்சு. இப்போ அடியவர்களை எப்பவுமே கைவிடாத அச்சுதா உயிரிழந்து தரையில வீழ்ந்த அந்த இடைச்சிறுவர்களையும் பசுக்களையும் பார்த்து நீங்க கருணை பொங்கி அமுதம் பொழியிற கண்களால நீங்க அவங்கள கடாட்சித்து அவங்களோட உயிரை திரும்ப தந்தீங்க. இப்போ அந்த கோபர்கள் பிழைத்தெழுந்துட்டு தான் தன்னோட ஆனந்தத்துல இருந்த அந்த மயக்கத்திலேருந்து நாம விழிச்சிட்டோமேன்னு சொல்லி தன்னை யார் இப்படி செஞ்சதுன்னு சுற்றுமுற்றும் பார்த்தாங்க. அப்போ என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க.
அவங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த நீரை பருகி சிறிது நேரத்திலே மயக்கம் அடைஞ்சிட்டு ஏதோ ஒரு சொர்க்கத்துக்கு போன மாதிரியும் இல்லை ஒரு ஆனந்தத்தை அனுபவிச்ச மாதிரியும் மறுபடியும் எழுந்து வரும்போது அவங்களுக்கு அந்த ஆனந்தத்துலேருந்து வெளிவர முடியாத மாதிரி ஒரு தவிப்போட இருந்தாங்க. இப்படி உங்களை பார்த்து அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மாயச்செயல்கள் நாங்கள் எவ்வளோ பார்த்துட்டோம், இப்பையும் செஞ்சது நீதான கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி உன்னை எல்லாரும் ஓடி வந்து இறுக தழுவிக்கிட்டாங்க. இதே மாதிரி பசுக்கூட்டங்கள் கூட ஒரு நொடியில உயிர் பெற்றெழுந்து எதிரில் உங்களை பார்த்து மகிழ்ச்சியாகி ஆனந்த கண்ணீர் சொரிந்தது. அது இன்னும் கணச்சிக்கிட்டே உங்களை எல்லா பக்கமும் இப்படி சுற்றி சுற்றி வந்துச்சு. முகுந்தா, உடம்பெல்லாம் மயிர் சிலிர்க்குது, உள்ளத்துல மெய் மறந்து ஆனந்த வெள்ளம் பெருகுது. இந்த விஷத்தோட கொடுமையிலேருந்து நீ எப்படி விடுவிச்சிருப்ப, அதுவும் ஒரு நிமிஷத்துல? அப்பா ரொம்ப வியப்பா இருக்கு அப்படின்னு இடையர்கள்லாம் தங்களுக்குள்ள பேசி உன்னை வணங்குனாங்க. குருவாயூரப்பா, இந்த மாதிரி உன்னோட அன்பர்கள் உயிரிழந்து போனாலும் அவங்கள பிழைக்க வச்சு உன்னோட கடைக்கண் பார்வையினால நீ அவங்களோட நோய்களை கூட, அதாவது அந்த சாவுன்ற நோயை நீத்து நீ அவங்களுக்கு அருள் புரிஞ்ச. சாவுலேருந்தே மீட்டு கொண்டு வந்த நீ என்னைய இந்த வாத ரோகத்திலேருந்து மீட்க முடியாதா என்ன அப்படின்னு கேட்டு பட்டத்ரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. இது ரொம்ப அற்புதமான தசகம். ஏன்னா இங்க காளிந்தி நதியில காளியன் அப்படிங்கிற ஒரு பாம்பு, அதுவும் சாதாரண பாம்பு இல்லை, நிறைய பணாமுடிகளை கொண்ட அந்த பாம்போட சண்டை போடுறதுக்காக அவர் இங்கே வந்திருக்காரு. அந்த காரியத்தை எப்படி அவர் செயல்படுத்த போறாரு அப்படின்னு சொல்ற தசகம் தான் இது. அப்படிப்பட்ட தசகம் இது. அந்த நடனம் அவ்வளோ பிரபலம். அந்த காளியன் மேலே ஏறின ஆடின நடனம் கிருஷ்ணன், அது ரொம்ப பிரபலமானது. அது ரிதமிக்காவும் இருக்கும். அதை நாளைக்கு தசகத்தில் அனுபவிக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணமஸ்து.